அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வழிபாடு நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கவிருக்கும் ஆலயம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள அம்பல் ஸ்ரீ சுகந்த குந்தளாம்பிகை அம்பாள் உடனாகிய ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வர சுவாமி ஆலயம். இவ்வாலயத்தை பற்றிய முழு தகவல்களை அறிய வீடியோவை முழுமையாக காணுங்கள். இக்கோவில் நாகப்பட்டினம் மாவட்டம் பூந்தோட்டத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் கொத்தவாசல் என்ற ஊரின் அருகில் அரசலாற்றின் வடகரையில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்திற்கு ரயிலில் வருபவர்கள் பூந்தோட்டம் ரயில் நிலையத்தில் இறங்கி வந்தடையலாம்.
இத்திருக்கோயில் பூந்தோட்டம் புகைவண்டி நிலையத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் கிழக்கே காரைக்கால் ரோட்டில் உள்ளது அம்பர் பெருந்திருக்கோயில்.
ஏறக்குறைய 1600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாகும். இதை குறிப்பிடும் வகையில் ராஜராஜன், மூன்றாம் குலோத்துங்க சோழன், நந்தராசன் காலத்து கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகின்றது. சோழ நாட்டு திருத்தலங்களில் மேன்மை பெற்றதும் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற முப்பெரும் சிறப்புடையதும் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்று தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் 54வது தலமாகவும் இத்தலம் விளங்குகின்றது. கோச்செங்கட் சோழனால் திருப்பணி செய்யப்பட்டது இந்த நைமிசாரண்யம். நைமிசாரண்யம் என்றால் இறைவன் தானாக அவதரித்த தலம் என்பது பொருளாகும். இங்கு இறைவன் வனசுவரூபியாக விளங்குகின்றார். இங்குள்ள மரங்கள், செடிகள், தீர்த்தங்கள், கொடிகள் அனைத்துமே ஸ்ரீமத் நாராயணின் அம்சமாகவே கிரேதாயுகத்திலிருந்து பூஜிக்கப்பட்டு வருகின்றது. தற்போது இக்கோவில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. 3 நிலை ராஜகோபுரத்துடன் அமைக்கப்பெற்றுள்ள இக்கோவிலின் உள்ளே நுழைந்ததும் கொடிமரத்து விநாயகர் சன்னதி, கொடிமரம், பலிபீடம், நந்தி பகவான் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் அருகில் சுதை வடிவத்தில் வெள்ளை நந்தி அமைக்கப்பட்டுள்ளது.
முன்பொரு காலத்தில் துர்வாச முனிவர் இத்தல இறைவனை வழிபட ஆகாய மார்க்கமாக வந்து கொண்டிருந்த பொழுது அசுரகுல மங்கையான மதலோலை என்ற மங்கை தனக்கு மகப்பேறு அருள வேண்டினாள். இதனால் கோபமுற்ற துர்வாச முனிவர் தீவினைகளையே விரும்ப செய்யும் இரு புதல்வர்களை பெறுவாய் என்று சாபமளிக்கிறார். முனிவரின் சாபத்தினால் அந்த மங்கை இரு ஆண் குழந்தைகளை பெற்றெடுக்கிறாள். அக்குழந்தைகளுக்கு அம்பரன், அம்பன் என்று பெயர் சூட்டுகிறாள். பின்னர் அசுரர் குருவான சுக்கிரரின் அறிவுரைப்படி அவ்விருவரும் இத்தல இறைவனை பூஜித்து அளவற்ற வளத்தினை பெற்றனர். இதன் விளைவாக இவர்களின் ஆணவம் தலைக்கேறி தேவர்களுக்கும் மக்களுக்கும் துன்பம் விளைவித்தனர். இவர்களின் கொடுமை தாங்காது ஈசனிடம் முறையிட்ட பொழுது ஈசன் தன் இடபாகத்தில் இருந்த தேவியை பார்க்க அம்பிகை காளி ரூபத்தில் சென்று அவ்விருவரையும் வதம் செய்கிறார். பல கொடுமைகள் செய்திருந்தாலும் ஈசனை பக்தியுடன் பூஜித்த காரணத்தினால் இத்தலம் தங்களின் பெயராலேயே விளங்க வேண்டும் என்றும் இறைவனின் திருநாமம் தங்களின் பேரிலேயே விளங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதால் அன்று முதல் இத்தலம் அம்பலராபுரம் என்றும் இறைவனின் திருநாமம் அம்பரீசன் என்றும் ஆயிற்று. காலப்போக்கில் அம்பர் என்று தற்போது அம்பல் என்று அழைக்கப்படுகிறது.
சட்டநாதர் என்று பெயர் பெற்று வருகிறது. அவனை கொண்டதனால் இவ்வூர் அம்பர் என்று பெயர் பெற்று வருகிறது. இப்பொழுது அம்பல் என்று வழங்கப்பட்டு வருகிறது.
பிரம்மன் சிவபெருமானின் முடியை காண அன்னமாக சென்று காணாமலேயே கண்டதாக பொய்யுரை கூறியதால் சிவபெருமான் பிரம்மனை அன்னமாகும்படி சபித்து விடுகிறார். அச்சாபம் நீங்க பிரம்மன் புன்னாகவனமாக அமைந்திருக்கும் இத்தலத்திற்கு வந்து இத்தலத்தில் பொய்கை ஒன்றை உருவாக்கி இறைவனை அபிஷேகம் செய்து பூஜித்ததால் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றார். பிரம்மனுக்கு அருள் புரிந்ததால் இவ்வாலயத்தின் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். பிரம்மன் அன்னரூபத்தில் உருவாக்கிய பொய்கையானது இத்தலத்தின் தீர்த்தம் அன்னமாம் பொய்கை தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது.
பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் சிவனுடைய பாதத்தை காண செல்லும்பொழுது பிரம்மா பொய் சாட்சி சொல்கிறார். தாழம்பு வந்து பிரம்மாவுக்கு பொய் சாட்சி சொல்கிறது. பிரம்மா பார்த்தார் என்று மகாவிஷ்ணு சுற்றி வந்து நான் பார்த்ததில்லை அரியேன் என்று சொல்லிவிட்டார். பிரம்மா பொய் சொன்னத்தினால் அன்னபட்சி ஒரு மாரக்கதவுன்னு சாபம். இந்த தாழம்பூவிற்கு பொய் சொன்னத்தினால் சிவனுக்கு சாத்த அருகதை இல்லைன்னு சாபம். இந்த அன்னபட்சியானது சுய ரூபம் ஏற்படுறதுக்கு என்ன வழின்னு கேட்கும்பொழுது, நீ அம்பல் என்ற அம்பர் என்ற திருக்கோயிலிலே சென்று நீராடி என்னை வந்து பூஜித்து வருவாயாக, அங்கு வந்து நான் உனக்கு காட்சி கொடுக்கிறேன் என்று திருவண்ணாமலையிலே சுவாமி சொல்லிவிட்டார்.
ஆலயத்தின் சுற்று பிரகாரத்தில் படிகாசு பிள்ளையார் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. நந்தன் என்ற மன்னன் இவ்வூரை ஆட்சி செய்த பொழுது கடும் வறட்சி ஏற்பட்டதால் அவருக்கு தினமும் படிக்காசு வழங்கிய பிள்ளையார் ஆதலால் இப்பெயர் பெற்றார்.
படிகாசு விநாயகரும் இங்கு உள்ளது. இதற்கு பெயர் வர காரணம், இங்கு முன்பு ராஜாக்கள் இருந்தமையால் நந்தமகாராஜா ஆண்டபோது பஞ்சம் தலை தூக்கி நின்றது. இந்த நந்தமகாராஜா ஆனவர் சிவனை நோக்கி தவம் இருந்தால் அப்பொழுது 3 பிள்ளைகளாக பாவித்து அவருக்கு படிக்காசு வழங்கியதாக ஒரு வரலாறு கூறப்படுகிறது. அதனால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவர்கள் மூவரும் இங்கு 3 விநாயகராக தோன்றி அருள் பாலித்து வருகிறார்.
அதையடுத்து சுசிலா அம்மாள் சமேதராக இத்தலத்தில் வாழ்ந்த சோமாசி மாறநாயனார் சிலை, மேலும் கோச்செங்கட் சோழன், நடராஜர், அப்பர், திருஞான சம்பந்தர், பிரம்மா, சரஸ்வதி அம்மன், பைரவர், சூரியன், ஸ்தல விநாயகர் மற்றும் நவகிரகங்களுக்கு சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மூலவரின் பின் பிரகாரத்தில் ஸ்ரீ வள்ளி, ஸ்ரீ தெய்வானையுடன் கூடிய ஸ்ரீ சுப்பிரமணியர் சன்னதியும், அதன் அருகில் ஸ்ரீ மகாலட்சுமி சன்னதியும், ஸ்ரீ விஷ்ணு சன்னதியும், ஸ்ரீ ஐயப்பன் சன்னதியும் அமைக்கப்பட்டுள்ளது. கோஷ்டத்தில் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர், ஸ்ரீ துர்க்கை, ஸ்ரீ பிரம்மா மற்றும் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளது.
கோயிலின் இடதுபுறத்தில் ஸ்ரீ சுகந்த குந்தலாம்பிகை எனப்படும் ஸ்ரீ பூங்குழலி அம்மன் சன்னதி உள்ளது. அம்பாள் சன்னதியின் முற்பகுதியில் ஸ்ரீ சனி பகவான், ஸ்ரீ முருகன் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. வலம் முடித்து படிகளேறி மேலே சென்றால் மாடக்கோயிலாக அமைந்துள்ளது. இக்கோயிலின் உயர்ந்த தளத்தில் மூலவர் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் உள்ளார். மூலவருக்கு முன்பாக நந்தியும் பலிபீடமும் உள்ளன. கோஷ்டத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி உள்ளார். இக்கோவிலின் தலவிருட்சம் புன்னை மரம். தீர்த்தம் அன்னமாம் பொய்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சூழ தீர்த்தம் மற்றும் சக்கர தீர்த்தம் ஆகும்.
திருவண்ணாமலையிலே சுவாமி சொல்லிவிட்டார். அதன்படி இங்கு அன்னமாய் பொய்கை என்று கிணறு உள்ளது. அதில் நீராடி சிவனை பூஜை பண்ணத்தினால் சிவனுக்கு பிரம்மபுரீஸ்வரன் என்று பேர்.
இவ்வாலயத்தின் மூலஸ்தானத்தில் சோமஸ்கந்த மூர்த்தியுடன் சுயம்பு மூர்த்தியாக பிரம்மபுரீஸ்வரர் காட்சியளிக்கிறார். அவருக்கு பின்னால் அம்மையப்பன் வீற்றிருப்பது அற்புதம். இவ்வாலயத்தின் மற்ற சிறப்புகளாக விசுவாமித்திரரால் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க மன்மதன் இத்தல இறைவனை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றார். மேலும் விமலன் என்ற காசி நகர அந்தணர் இவ்வாலயத்தின் தீர்த்தத்தில் நீராடி அம்பரீசனை வழிபட்டு புத்திரபேறு பெற்றார். இங்குள்ள முக்கிய பிரார்த்தனையாக இக்கோவிலின் தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபடும் தம்பதியர்களுக்கு புத்திரபாக்கியம் கிட்டுவதாக நம்பிக்கை. மேலும் இங்குள்ள சுகந்த குந்தலாம்பிகா என்ற பூங்குழல் நாயகி அம்பாளை பூவையர் வழிபட பூப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை போக்கி ஆரோக்கிய விருத்தியுடன் சுகமாக வாழ வைக்கிறார் என்பது ஐதீகம்.
பரிகாரம். இங்கு பரிகாரம் உள்ளது. பிரம்மாவுக்கு சாபம் நீங்கிய கோயில். ஏனென்றால் இந்த சாபம் நீங்கியதால் அவரவருக்கு உள்ள சாபங்கள், முன்பு ஒரு காலத்தில் சாபம் ஏற்பட்டிருக்கலாம், இப்போ நடந்து வருகிற சாபங்கள் இருக்கலாம், இவங்கெல்லாம் தீர்க்க வேண்டும் என்று எண்ணத்தில் உருவாகினால் அதை போக்குவதற்கு இத்திருக்கோயில் வந்து சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் செய்து அம்பாளுக்கு ஒரு அபிஷேகம் செய்து கொண்டால் அந்த சாபங்கள் நிவர்த்தியாகும் என்பது ஒரு ஐதீகம்.
இவ்வாலயத்தின் முக்கிய விழாக்களாக ஆண்டுதோறும் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரமும் சித்திரை மாதம் கோடாபிஷேக விழாவும் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேக விழாவும் வெகு விமர்சையாக நடைபெறுகின்றது. இவ்வாலயத்தின் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழா, நவராத்திரி விழா, திருக்கார்த்திகை தீபம், சிவராத்திரி விழா, பங்குனி உத்திர விழா சிறப்பாக நடைபெறுகின்றது. மாதந்தோறும் பிரதோஷ தினத்தன்று இங்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றது.
இங்கு இப்போது நவராத்திரி நடந்து வருகிறது. 10 நாள் நவராத்திரி உண்டு. 9 நாளைக்கும் 9 விதமான அலங்காரங்கள் உண்டு. 10வது நாள் அன்பு போடுதல் என்று பெயர். இங்கு மாதந்தோறும் பிரதோஷமானது விசேஷமாக நடந்து வருகிறது. கார்த்திகை நல்ல விதமாக நடந்து வருகிறது. விநாயகர் சதுர்த்தி, பெரிய கார்த்திகை மற்றும் சோமவாரங்கள், மாணிக்கவாசகர் உற்சவம் என்று சொல்லக்கூடிய திருவெம்பாவை உற்சவமானது 10 தினங்கள் நடைபெற்று வருகிறது. கடைசி நாள் நடராஜர் புறப்பாடு நடைபெறும், தீர்த்தவாரி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தை மாதம் பூசம் நட்சத்திரத்தில் தைப்பூச உற்சவமானது அரசலாற்றங்கரை சென்று தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். மாசி மகா உற்சவம் 10 தினங்கள் நடைபெற்று வருகின்றன. இப்போது தற்சமயம் 3 தினங்கள் நடைபெற்று வருகிறது.
இக்கோவில் காலை 6 மணி முதல் 12:30 மணி வரையும் மாலை 4 மணி முதல் 8:30 மணி வரை நடை திறந்திருக்கும். இவ்வாலயத்திற்கு அனைவரும் வந்து இறைவனை வணங்கி அனைத்து விதமான நலன்களை பெற்றிட வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு சிறப்பான திருக்கோவில் வழிபாட்டில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.